பிரகலாதன். முனிவர்கள் வைகுண்டத்திற்கு வந்தனர். வாசலில் ஜெயனும் விஜயனும் காவல் காத்து கொண்டிருந்தனர். வாயில் காப்பவர்களே, ஸ்ரீமன் நாராயணனே எங்கள் குலதெய்வம். நாங்கள் அவரை காண நீண்ட காலம் தவம் இருந்தோம். இன்று வைகுண்டத்தின் வாசலுக்கு வந்துவிட்டோம். இது நாங்கள் பெற்ற பெரிய பேறு. நாராயணனை பார்த்துவிட்டால் வைகுந்த பதவியும் பெற்று விடுவோம். பிறப்பற்ற இன்ப வாழ்க்கை பெற நாராயணனின் தரிசனமும் கரிசனமும் அவசியம் அல்லவா? வைகுண்ட கதவை திறவுங்கள் என்றனர். வாயில் காப்பவர்கள் அவ்வளவு எளிதாக யாரையும் அனுமதிப்பார்களா? அவர்களிடம் நாராயணன் நீங்கள் வருவது பற்றி எங்களிடம் எதுவும் சொல்லவில்லை. அவரை பார்க்க நீங்கள் முன் அனுமதி பெற்றது பற்றிய தகவலும் இல்லை. உங்களை அனுமதிக்க முடியாது, நீங்கள் போகலாம் என்றனர். முனிவர்கள் கெஞ்சி பார்த்தனர். தம்பிகளே, நீங்கள் இப்படி செய்வது முறையா? பூலோகத்திலிருந்து கால் கடுக்க நடந்தே வந்தோம் அப்பா. நீ திரும்ப செல்ல சொல்கிறாயே. நாங்கள் தபஸ்விகள், ஒன்றும் அறியாதவர்கள் இல்லையப்பா. ஜெய விஜயர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. நீங்கள் யாராயிருந்தால் எங்களுக்கென்ன? நாராயணன் சொல்லியுள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் போகலாம் என்றதோடு கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினார். முனிவர்களுக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. கத்த ஆரம்பித்து விட்டனர். ஏ நாராயணா, நீ பாற்கடலில் பள்ளி கொண்டு அப்படியே உறங்கி போய்விட்டாயா? உன் காவலர்கள் செய்யும் அட்டூழியம் கண்ணுக்கு புலப்படவில்லையா? இதுதான் நீ பக்தர்களை வரவேற்கும் லட்சணமா? உயிர் துறப்போம் என்று சத்தம் போட்டனர். நாராயணன் இதெல்லாம் தெரியாதவரா? தெரிந்துதானே நாடகமாடுகிறார். அவர் பதறி போய் ஓடி வருவது போல் நடித்தார். முனிவர்களே, என்ன நடந்தது என்று அப்பாவித்தனமாக கேட்டார். முனிவர்கள் நாராயணனை கண்டதும் நடந்ததை மறந்துவிட்டனர். அவரது கால்களில் சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கினார். ஐயனே, தங்கள் தரிசனம் காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த ஏழைகளின் அபயக்குரல் கேட்டு ஓடோடி வந்த எம்பிரானே, தங்களை கண்டோம். ஆனால் எம்பிராட்டி லட்சுமி தாயாரை பார்க்க முடியவில்லை. வைகுண்டத்தின் வாசலே இப்படி அழகு பொங்க இருக்கிறது என்றால் உள்ளே இருக்கும் பாற்கடலின் அழகு, ஆதிசேஷன் தங்களுக்கு குடை பிடித்திருக்கும் அழகு, இவற்றையெல்லாம் பார்த்திருக்கலாம். தாங்கள் எங்களை வைகுண்டத்திற்குள் அழைத்து செல்லுங்கள் என்றனர். முனிவர்கள் சொன்னதை நாராயணன் கவனமாக கேட்டுக்கொண்டார். ஜெய விஜயர்களை அழைத்தார். முட்டாள்களே, என்னை காண வருபவர்களின் தராதரத்தை அறிந்து அவர்களை அனுமதிக்க வேண்டாமா? வைகுண்டத்திற்கு முதன் முதலாக வந்த அவர்களை தடுத்து நிறுத்திய நீங்கள் மனிதர்களாக பிறப்பீர்கள் என்றார். ஜெய விஜயர்கள் நாராயணனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். நாராயணன் மசியவில்லை. தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். நீங்கள் பூலோகத்தில் கொடியவர்களாக பிறந்து என்னையே எதிர்த்து போரிட்டு மடிந்தால் 3 பிறவி எடுக்க வேண்டும். நல்லவர்களாக பிறந்தால் 7 பிறவி எடுக்க வேண்டும். இதில் எது வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார். அப்படியே முனிவர்கள் பக்கம் திரும்பி, முனிவர்களே, தாங்கள் தபஸ்விகள். எனவே கோபம் உங்களை விட்டு ஒளிந்திருக்க வேண்டும். உங்களை வாயில் காப்பவர்கள் தடுத்தனர் என்பதற்காக ஆத்திரத்தில் சத்தம் எழுப்பி வைகுண்டத்தின் அமைதி குலைய காரணமாக இருந்தீர்கள். நீங்கள் பூலோகத்தில் எனது பக்தர்களாக பிறந்து கோபத்தை ஒழித்து வைகுண்டம் திரும்ப வேண்டும் என சொல்லிவிட்டு மறைந்தார். அவர்களில் ஒருவர்தான் பிரகலாதன் என்ற பெயரில் பூமியில் அவதரித்தார். ஜெயன் இரணியகசிபு என்ற பெயரிலும் விஜயன் இரணியன் என்ற பெயரிலும் சகோதரர்களாக பூமியில் தோன்றினார். இரணியகசிபுவை திருமால் வராக அவதாரம் எடுத்து கொன்றார். இரணியன் கடும் தவத்தால் பிரம்மனிடம் ஒரு வரம் பெற்றான். தன்னை எப்பேற்பட்ட பலசாலியும் எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்ற வரம் பெற்றான். இதனால் இவன் உலகையே ஆளும் மன்னனானான். எல்லாரும் இரண்யாய நமக என்று சொல்லும்படி கட்டளையிட்டான். இவனது மகனாக பிறந்தான் பிரகலாதன். திருமாலின் பக்தனாக வளர்ந்தான். இரண்யாய நமக என்பதை சொல்ல மறுத்துவிட்டான். உலகை காக்க ஒரு மனிதனால் முடியாது, காக்கும் கடவுளான விஷ்ணுவால் மட்டுமே முடியும் என்று அவன் தந்தையிடம் வாதிட்டான். குருகுலத்திற்கு சென்று மற்ற பிள்ளைகளுக்கும் ஓம் நாராயணாய நமக என்றே சொல்லிக் கொடுத்தான். இதனால் தந்தைக்கும் மகனுக்கும் தினமும் சண்டைதான். மகனை கொன்று விடும்படி ஏவலர்களுக்கு கட்டளையிட்டான். ஆனால் விஷம் கொடுத்தும் கடலில் தூக்கி வீசியும் கூட பிரகலாதன் அழியவில்லை. கலங்கி போன இரணியன் ஒரு முறை இந்த தூணில் நாராயணன் இருக்கிறானா என கேட்டான். தூணில் என்ன, உங்கள் உடம்பில் ஒட்டியிருக்கும் சிறு தூசியில் கூட அவன்தான் இருக்கிறான் என்றான் மகன். ஆத்திரத்தில் தூணை எட்டி உதைத்தான் இரணியன். தூண் உடைந்தது. உள்ளிருந்து நரசிம்மராக வெளிப்பட்டார் பகவான். பாதி அளவு சிங்கத்தின் உருவம், பாதி அளவு மனித உருவத்துடன் உருவெடுத்து வந்தார் அவர். இரணியனுடன் போரிட்டுக் கொன்றார். ஆயுதம் ஏதும் அவர் கொண்டு வரவில்லை. அவரது நகமே ஆயுதமாயிற்று. நகத்தால் வயிற்றை கிழித்து குடலை மாலையாக போட்டார். பெற்ற தந்தை தன்னால் தானே அழிந்தார் என கதறி அழுதான் பிரகலாதன். தாயை அமங்கரி ஆக்கிவிட்டோமே, அவள் முகத்தில் எப்படி விழிப்பது? கதறி அழுத பிரகலாதனை அள்ளி அணைத்துக் கொண்டார் நரசிம்மர். பிரகலாதனிடம் முற்பிறவி கதையை எடுத்து சொன்னார். இருந்தாலும் அவன் மனம் தாங்கவில்லை. அன்னையோ குளிக்க தயாரானாள். பிரகலாதனை பார்க்க கூட அவள் விரும்பவில்லை. இறைவா, உன்னை நம்பிய என் நிலையை பார்த்தாயா? என் தந்தைக்கு உயிர் கொடு, இனியும் மானிடனாய் பிறக்க செய்யாதே என பிரார்த்தித்தான். அவர்களை குடும்பத்துடன் வைகுண்டம் அழைத்து சென்றார் பெருமாள். பிரகலாதன் இன்னும் சரித்திரத்தில் வாழ்கிறான். பிரகலாதனின் முற்பிறவி. துவாரகையில் வசித்த சிவசர்மா வேத சாஸ்திரங்களை கற்று புலமை பெற்றவராக திகழ்ந்தார். அவருக்கு 5 மகன்கள். அவர்களுக்கு குருவாக இருந்து வேதத்தை கற்றுக் கொடுத்தார் சிவசர்மா. வேதம் பயில்பவர்கள் குருவுக்கும் பெற்றோருக்கும் மரியாதை செய்ய வேண்டும். தன் மகன்கள் அவ்வாறு இருக்கின்றனரா என சோதிக்க நினைத்தார் சிவசர்மா. அதற்காக ஒரு தந்திரம் செய்தார். தன் மனைவி இறந்து கிடப்பதைப் போல ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தி மூத்த மகன் யஞ்ஞ சர்மாவை அழைத்தார். அவனிடம் உன் தாய் இறந்து விட்டாள், அவளது உடலை வாளால் வெட்டி வீசிவிடு என்றார். அவனும் அப்படியே செய்தான். பின் ஒரு அழகிய பெண்ணை படைத்து இரண்டாவது மகன் வேதசர்மாவை அழைத்தார். அவனிடம் அப்பெண்ணை தனக்கு மணம் செய்து தரும்படி கேட்டார். வேதசர்மா அவளிடம் தன் தந்தையை மணந்து கொள்ளும்படி கேட்டான். அவளோ மறுத்தாள். அவள் மனதை மாற்றுவதற்காக எதை கேட்டாலும் தருவதாக உறுதியளித்தான் வேதசர்மா.
அவள் அவனது தலையை கேட்டாள். அவனும் தன் தலையை வெட்டி கொடுத்து விட்டான். அடுத்தது மூன்றாவது மகன் தர்மசர்மாவை அழைத்தார். அவனிடம் வெட்டப்பட்ட வேதசர்மாவின் தலையை கொடுத்து பத்திரமாக வைத்திரு என்றார். அவன் அதை வாங்கி தர்ம தேவதையை வணங்கி அண்ணனை உயிர்ப்பித்தான். நான்காவது மகன் விஷ்ணு சர்மாவை சோதிக்க வேண்டிய நிலை. சிவசர்மா அவனிடம், நான் ஒரு அழகியை மணக்க விரும்புகிறேன். ஆனால் வயதாகிவிட்டது. மீண்டும் இளமையை பெற அமிர்தம் உண்டால் மட்டுமே முடியும். எனவே தேவலோகம் சென்று அமிர்தம் பெற்று வா என்றார். அவனும் தேவலோகம் சென்றான். இந்திரன் மேனகை என்னும் தேவலோக பெண்ணை அனுப்பி அவனது கவனத்தை திசை திருப்ப முயன்றான். அவனோ தன் வேலையில் மட்டும் கவனமாக இருந்து இந்திரனிடம் அமுதம் பெற்று தந்தையிடம் கொடுத்தான். மகிழ்ந்த சிவசர்மா 4 மகன்களையும் அழைத்தார். தன் மனைவியை உயிர்ப்பித்து தான் அவர்களை பரிசோதித்ததை கூறினார். மகன்களும் மகிழ்ந்தனர். அவர்களை விஷ்ணு லோகத்திற்கு அனுப்பிவிட்டார் சிவசர்மா. ஐந்தாவது மகன் சோமசர்மா விஷ்ணுவின் மீது அதீத பக்தி உடையவன். ஒரு சமயம் சிவசர்மா அவனிடம், நானும் உன் தாயாரும் தல யாத்திரை செல்கிறோம். நாங்கள் திரும்பும் வரையில் இந்த அமுதத்தை பத்திரமாக வைத்திரு என்று சொல்லிவிட்டு சென்றார். சில நாட்கள் கழித்து திரும்பிய சிவசர்மா கலசத்தில் இருந்த அமுதத்தை மறைய செய்துவிட்டு மகனிடம் அமுதம் தரும்படி கேட்டார். அமுத கலசத்தை பார்த்து அதில் அமுதம் இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டான். விஷ்ணுவை பிரார்த்தித்தான். அமுத கலசம் நிரம்பியது. அதனை தன் பெற்றோரிடம் கொடுத்தான். அமுதம் உண்ட இருவரும் சோமசர்மாவை வாழ்த்திவிட்டு விஷ்ணுலோகம் சென்றனர். பின் பூலோகத்தில் தனித்து வாழ்ந்த சோமசர்மா தவ வாழ்க்கையில் ஈடுபட்டான். ஒரு சமயம் அவனது தவத்தை கெடுக்க வந்த அசுரர்களைக் கண்டு பயத்திலேயே உயிர் விட்டான். அந்த அசுரகுலத்தை வேரறுக்க மறுபிறவியில் அதே குலத்தில் இரணியகசிபுவின் மகன் பிரகலாதனாக பிறந்தான். நரசிம்ம அவதாரம் தோன்றவும் காரணமாக இருந்தான். மகாவிஷ்ணுவின் அருளையும் பெற்றான்.